வணக்கம் மாணவ செல்வங்களே, மாலை முழுவதும் மேத்ஸ் டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம முப்பத்தி ஐந்தாவது நாளுக்கான கொஷின்ஸை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முப்பத்தி நான்காவது நாள், அதாவது நேற்றுக்கு கொடுத்துருந்த ஐந்து கேள்விகளுக்கான விடைகளை பார்த்துடலாம். முந்நூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி நாற்பது வரைக்கும். இதில் பாருங்கள், முந்நூற்றி முப்பத்தி ஆறாவது கேள்வி, how many medians does a triangle have? ஒரு முக்கோணத்திற்கு எத்தனை நடுக்கோடுகள் வரைய இயலும் அப்படின்னு கேட்டிருக்கோம். இதை பற்றி நம்ம நடுக்கோடு, நடுக்கோட்டு மையம், அந்த சென்ட்ராய்டு பற்றி, மீடியன்ஸ் பற்றி எல்லாம் நேற்றுக்கே சொல்லியிருந்தோம். இது ஒரு முக்கோணம் அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா முக்கோணத்துக்கு மொத்தம் மூன்று முனைகள் இருக்கும். இதை கூட அவங்க கொஷின் கேட்பாங்க. ஏ பி சி இப்படின்னு மூன்று முனைகள் இருக்கும், மூன்று பக்கங்கள் இருக்கும், மூன்று கோணங்கள் இருக்கும். கரெக்டா? இவங்க எத்தனை நடுக்கோடுகள் வரைய முடியும்னு கேட்டிருக்காங்க. நேற்று நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஏவிலிருந்து இந்த ஆப்போசிட் பக்கத்தை ஈக்குவலாக பிரிக்கிறது மாதிரியான இந்த லைனுக்கு பேர் தான் நடுக்கோடு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு இப்படின்னு மூன்று நடுக்கோடுகள் இருக்கும். கரெக்டா? அவங்க அதை தான் கேட்டிருக்காங்க, எத்தனை நடுக்கோடுகள் வரைய முடியும்ட்டு. So answer option three three அப்படிங்கிறது தான். இந்த நடுக்கோடுகளுடைய மையத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா நடுக்கோட்டு மையம், சென்ட்ராய்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை நம்ம நேற்றுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தோம். கரெக்டா? அது எந்த விகிதத்தில் பிரிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். நமக்கு எக்ஸாமில் வரும்போது கொஷினாக அதை தான் கேட்பாங்க. அதனால கண்டிப்பாக அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவாமா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி முப்பத்தி ஏழு. இதில் பாருங்க, if the class size is eight and range is one twenty then the number of classes are. பிரிவு அளவு எட்டு, வீச்சு நூற்றி இருபது எனில் பிரிவுகளின் எண்ணிக்கை. இந்த மாதிரி பிரிவு அளவும் வீச்சும் கொடுத்துட்டு பிரிவுகளுடைய எண்ணிக்கை கேட்குறாங்கன்னா என்ன பண்ண சொல்லியிருந்தோம்? வீச்சு இந்த ரேஞ்ச் இருக்கு இல்லையா, ஒன் டுவெண்ட்டி, நூற்றி இருபதை இந்த பிரிவு அளவு எட்டு அளவு வகுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கரெக்டா? அப்போது பாருங்கள், ஓர் எட்டு எட்டு, பன்னெண்டில் ஓர் எட்டு எட்டு, மீதி நாலு, அப்போ நாற்பது. நாற்பதுல எத்தனை எட்டு இருக்கும்னா ஐ எட்டு நாற்பது. ஸோ ஆன்சர் என்ன கிடைக்குது அப்படின்னா பதினைந்து அப்படிங்கிறத தான் இதற்குண்டான ஆன்சர். சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு நூற்றி இருபதை எட்டால் வகுக்க தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டிவைட் பண்ணி பார்க்கலாம். ஓர் எட்டு எட்டு, மீதி நான்கு, அப்போ ஜீரோ, ஐ எட்டு நாற்பது, ஸோ மீதி ஜீரோ வந்துடுச்சு. முடிஞ்சிச்சா? ஸோ ஆன்சர் பதினஞ்சு. இந்த மாதிரி கூட வகுத்து பார்க்கலாம். ஆனால் பெட்டர் என்ன அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கேன்சல் பண்ணி எயித் வந்துட்டோம், நம்ம எயித் நைன்த் படிக்கிறோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி கேன்சல் பண்ணி சொல்கிறது தான் ஈஸியாக இருக்கும். சரிங்களாமா? ஸோ இதுக்கான answer option C fifteen, option three. அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி முப்பத்தி எட்டு, five by three divided by one by two is not equal to one by two divided by five by three என்ற வகுத்தலானது விகிதமுறு எண்களின் டேஷ் பண்பினை நிறைவு செய்கிறது. Illustrate that the division does not satisfy dash property for the rational numbers. அதாவது என்ற பண்பினை நிறைவு செய்யாதுன்னு கேட்டிருக்கோம். நேற்று நம்ம சொல்லும் போதே இதை சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இவங்க இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். ரொம்ப சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா டூ நம்பர்ஸ். இப்போ இது ஒரு ஃபைவ் பை த்ரீங்கிறது ஒரு நம்பர், ஒன் பை டூங்கிறது ஒரு நம்பர். இப்படி ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பரிமாற்று பண்பு. அந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேர் என்ன? பரிமாற்று பண்பு. இங்கிலீஷில் கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. எப்போ ரெண்டு நம்பர் கொடுத்தாங்கன்னா.
மூணு நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த பண்புக்கு பேர் சேர்ப்பு பண்பு, அதாவது இங்கிலீஷில் அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லிட்டோம், இருந்தாலும் பரவாயில்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. கரெக்டாக? அப்போ இங்கே கொடுத்துருக்கிறது எத்தனை நம்பர்? ரெண்டு தான். Five by three one by டூன்ட்டு ரெண்டு நம்பர் கொடுத்தாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேர் என்ன சொன்னோம்? Commutative property. So இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டிங்கிறது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். பாருங்க, ஆப்ஷன் ஒன் கரெக்டாக கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. க்ளோசர் அப்படின்னாலும் என்னன்னு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. டிஸ்ட்ரிபியூட்டிவ் அப்படிங்கிறத பற்றி நேற்றுக்கு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அந்த பண்புகளை பற்றி தனியாகவே ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது, which of the following is not a linear equation? பின்வருவனவற்றுள் எது நேரிய சமன்பாடு அல்ல அப்படின்னு கேட்டிருக்கோம். நேற்றே சொல்லியிருந்தோம், நேரிய சமன்பாடு அப்படின்னா பவர் என்னவா இருக்கணும் அப்படின்னா ஒன்னாக இருக்கணும். மேக்ஸிமம் பவர் ஒன்னாக இருக்கணும். எக்ஸ் இருக்குது, ஒய் இருக்குது, எதுவாக இருந்தாலும் பவர் ஒன். பவர் ஒன்னா பவரில் எதுவுமே இருக்காது. பவரில் எதுவுமே இல்லை அப்படின்னா ஒன் இருக்குன்னு அர்த்தம். இங்கே எது நேரிய சமன்பாடு அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக? அப்போ இங்கே பாருங்கள், பவரில் ஒன்று தான் இருக்குது, வேற எங்கேயும் எக்ஸ் கிடையாது. அப்போ இது நேரிய சமன்பாடு. இங்கேயும் எம் பவரில் ஒன் தான் இருக்குது. எம் பவர் ஒன் ஒரே பக்கமாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் எம் தான் வரும். அப்போ இதுவும் நேரிய சமன்பாடு. ஆனால் இங்கே பாருங்கள், ஒய் பவரில் என்ன இருக்குது? டூ இருக்குது. ஒய் பவரில் டூ இருக்கிறதால இது ஒரு இருபடி சமன்பாடு, நேரிய சமன்பாடு கிடையாது. நேரிய சமன்பாடுனா பவரில் மேக்ஸிமம் பவர் ஒன்னாக தான் இருக்கும். இருபடி சமன்பாடு அப்படின்னா பவரில் டூ இருக்கும், மேக்ஸிமம் பவர் வந்து டூ. இங்கிலீஷில் சொல்லும்போது இருபடி சமன்பாட்டுக்கு குவாட்ரடிக் ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவும் பாருங்க, பவரில் ஒன்று தான் இருக்குது. அப்போது இதில் நேரிய சமன்பாடு இல்லாதது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா option three y square minus five equal to two y அப்படிங்கிறது தான் நேரிய சமன்பாடு அல்ல அப்படிங்கிறதுக்கான விடை. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி நாற்பது, நேற்று கொடுத்திருந்ததில் கடைசி கொஸ்டின் இது. தொகுக்கப்பட்ட விவரங்களின் வரைபட விளக்க முறை, the graphical representation of grouped data is. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், தொகுக்கப்பட்ட தொகுக்கப்படாத அப்படின்னு ரெண்டு டிவிஷன் இருக்குது. அந்த ரெண்டு கீழ் கீழையும் அந்த கிராஃபை நம்ம என்னென்ன வகையிலெல்லாம் வரையலாம் அப்படின்ட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நாலு விஷயங்கள் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம். கரெக்டாக நேற்று முந்நூற்றி முப்பத்தி ஐந்தாவது கேள்வியில் சொல்லியிருந்தோம். அதே மாடலில் தான் இந்த கேள்வி கேட்டிருந்தோம். இந்த கிராஃபில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்தது அன்குரூப்டு டேட்டா இருந்திருக்கும், அடுத்துதான் இங்கே இருந்தது குரூப்டு டேட்டா இருந்திருக்கும். இவங்க இதில் எது எதெல்லாம் குரூப்டு டேட்டாவில் வரக்கூடியது அப்படின்னு கேட்குறாங்க. ஹிஸ்டோகிராம் குரூப்டு டேட்டாவில் வரும், அதாவது நிகழ்வு செவ்வகம். ஃப்ரீக்வன்சி பாலிகன் நிகழ்வு பலகோணமும் குரூப்டு டேட்டாவில் வரும். ஃப்ரீக்வன்சி கர்வ் நிகழ்வு வளைவும் இதில் தொகுக்கப்பட்ட விவரங்கள் குரூப்டு டேட்டாவில் வரும். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆல் ஆஃப் this, இவை அனைத்தும் அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களா? இந்த குரூப்டு டேட்டா அன்குரூப் டேட்டா இது ரெண்டுத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. இதை வச்சும் அவங்க ஒரு கொஷின் கேட்குறாங்க. ஸோ இதுக்கான விடை ஆப்ஷன் ஃபோர், இவை அனைத்தும். சரிங்களா? ஸோ நேற்றுக்கு நீங்கள் இந்த ஐந்து கேள்வியில் உங்களது எத்தனை கரெக்டு அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை சார் நேற்றுக்கு போட்டதில் எனக்கு ஒன்று கூட ஒன்று கூட கரெக்டாக வரல, ஜீரோ தான் அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை ட்ரை பண்ணியிருக்கீங்கல்ல, ஜீரோ வருதுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா முன்னாடி இருந்த வீடியோ முன்னாடி இருந்த சொன்ன அஞ்சு கொஸ்டின் சரியாக கவனிக்காமல் இதை மட்டும் ஏதாவது ஏதாவது ஏபிசிடிலாம் நீங்கள் எப்பவுமே டிக் பண்ணாதீங்க. கொஷினை படித்து பார்த்து உங்களுக்கு அதால் என்ன புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு பாருங்கள். இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு அஞ்சு கொஷினை நட பத்து கொஷின் நான் பாட்டுக்கு நடத்திடலாம். ஆனால் அது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுது அப்படிங்கிறது உங்களுக்கே ஒரு டவுட் இருக்கும். இப்போ அஞ்சு கொஷின் நடத்திட்டு அதே மாடல் நான் அஞ்சு கொஷின் தரேன் அப்படின்னா அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கே ஒரு நம்பிக்கை இருக்கும், பரவாயில்ல நமக்கு இந்த சம்மெல்லாம் போட தெரியுது அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் வருன்றதால தான் நான் உங்களுக்கு அதே மாடலில் ஒரு அஞ்சு அஞ்சு கொஷின் தந்துட்டு இருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கட்டாயமாக நான் கொடுக்குற அஞ்சு கொஷினையும் போட்டு பாருங்கள். அதே மாதிரி அடுத்த நாள் நம்ம வீடியோ ஆன்சர் சொல்கிறோன்னா அதில் எத்தனை உங்களுக்கு கரெக்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் செக் பண்ணுங்கள். என்எம்எஸ்ல செலக்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் பாருங்கள். கவர்மெண்ட் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. சும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிடையாது, நாலு வருஷத்துக்கு கரெக்டாக. அப்போ நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு மாதம், நாற்பத்தெட்டு மாதத்துக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் அப்படின்னா எவ்வளோ ஆகுது? நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். ஏறக்குறைய ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் படிக்கும் போதே சம்பாதிக்க முடியும். கரெக்டாக கவர்மெண்ட் உங்களுக்கு தருது, சம்பாதிக்கிறது கிடையாது. உங்களுடைய திறமைக்கு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் இது. அப்போ அப்படின்னா நம்ம அதுக்காக இவ்வளோ தூரம் உழைக்க தான் செய்யணும். ஸோ திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மேட்டு சேட்டு இதெல்லாம் பார்த்துட்டேன் சார் அப்படின்னா திரும்ப ஃபஸ்ட் டேவிலேருந்தே திரும்ப எல்லாத்தையும் போட்டு பாருங்கள். நம்ம அடுத்தடுத்து நடுவில் என்னென்ன வீடியோலாம் போடுறோமோ அதெல்லாமும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நோட்டில் எழுதி வைங்க. நமக்கு இன்னும் டைம் இருக்குது. ஸோ இந்த இருக்கிற டைமில் இப்போ யூஸ் பண்ணிட்டு நல்லா படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களால் கட்டாயம் என்எம்எஸ் எக்ஸாமை அடிக்க முடியும். சரிங்களா? இப்போ இதில் நம்ம இன்னைக்கான கொஷின்ஸை பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக முப்பத்தி ஐந்தாவது நாளுக்கான கொஷின்ஸை பார்க்கலாம். சாட் சம்மந்தமாக நம்ம கொடுக்குற கொஷினில் இது ஐந்தாவது நாள். இது இதில் பாருங்கள், முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று பின்வருவனவற்றுள் எது ஒரு முழுவை குறிக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Which of the following does not represent an integer. அப்புறம் நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா இன்டீஜர் அதாவது முழுக்கள் அப்படின்னா என்னன்னு தெரியணும். நான் உங்களுக்கு முழுக்கள் இன்டீஜர்ஸ் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். எண்களை முதவ முதல்ல பொதுவாக ஆரம்பிக்கும் போது எங்கேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னா இயல் எண்கள் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிப்போம். இயல் எண்கள் அப்படிங்கிறத இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இயல் எண்கள் எங்கேருந்து ஆரம்பிக்கும்? இயல் எண்கள் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லேருந்து தொடங்கும். இயல் எண்கள் எங்கேருந்து தொடங்கும்? ஒன்றுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிட்டு கண்டினியூவாக வந்துட்டே இருக்கும். எங்கே முடியும்னா முடியாமல் போயிட்டே இருக்கும். ஸோ இயல் எண்கள் முதல்ல எங்கே தொடங்கும்னா ஒன்றுலேருந்து. அடுத்ததாக ரெண்டாவதாக வரக்கூடியது முழு எண்கள். முழு எண்கள் அப்படிங்கிறத இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஹோல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஹோல் நம்பர்ஸ் எங்கேருந்து தொடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து தொடங்கும். ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். இதை தான் முழு எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தா வரக்கூடியது என்னது அப்படின்னா முழுக்கள். தேர்ட் வரக்கூடியது என்னது? முழுக்கள். முழுக்கள் அப்படிங்கிறது தொடங்குறதும் கிடையாது, முடிகிற இடமும் கிடையாது. நடுவில் ஜீரோ வரும். ஜீரோவுக்கு ரைட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணுன்னு போய்கிட்டே இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணுன்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ முழுக்கள் அப்படிங்கிறது மைனஸ் நம்பர், ஜீரோ, ப்ளஸ் நம்பர்லாம் வரக்கூடியது தான் முழுக்கள். இங்கிலீஷில் இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இன்டீஜர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இங்கே இவங்க கேட்டிருக்கிறது இந்த இன்டீஜர்ஸ் முழுக்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த இடத்துல அவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
நான் இதில் இன்னொன்றுத்தையும் சொல்லிடுறேன். முழுக்கள் ஆச்சுங்களா? அடுத்ததாக சொல்லக்கூடியது விகிதமுறு எண்கள். விகிதமுறு எண்கள் அப்படிங்கிறத என்ன சொல்லுவோம் அப்படின்னா ரேஷனல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரேஷனல் நம்ம இதை பற்றியும் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ரேஷனல் நம்பர்ஸ்ங்கிறது எப்படி இருக்கும்னா பி பை கியூ அப்படிங்கிற ஃபார்மேட்டில் இருக்கும். That means ஃப்ராக்ஷனில் இருக்கும். Seven by three, two by four அந்த மாதிரி ஃப்ராக்ஷன், டூ பை டூ அந்த மாதிரிலாம், சாரி டூ பை த்ரீ இந்த மாதிரிலாம் ஃப்ராக்ஷன்ஸில் இருக்கக்கூடியதை நம்ம என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா விகிதமுறு எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இந்த ஒவ்வொன்றத்தை பற்றியுமே இன்னுமே தெளிவாக நாம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நான் அதையும் கூட உங்களுக்கு வேணால் கமெண்ட்லேயும் தரேன், குரூப்லேயும் போட்டு விடுறேன். அதை பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்ஸை பற்றி இன்னும் அதில் நிறைய ப்ரீஃபாகவே சொல்லியிருப்போம். சரிங்களா? ஓகே, இங்கே நம்ம வரும்போது அவங்க கேட்டிருக்கிறது இதில் இருக்கு, இதில் எது முழு கிடையாது, does not represent the integer, integer இல்லைன்னு கேட்டிருக்காங்க. அப்போது இன்டீஜர் இல்லைன்னா ஏதோ ஒன்று தான் இன்டீஜர் இல்லாமல் இருக்க போகுது. மீதி எல்லாமே இந்த வேல்யூஸில் ஏதாவது ஒன்றா வரும். ஜீரோ ப்ளஸ் மைனஸ் நம்பர்ஸாக வரும், ஃப்ராக்ஷனில் இல்லாமல் வரும். பார்க்கலாமா? இப்போ இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா zero divided by minus thirteen. ஸ்கூலில் சொல்லியிருப்பாங்க ஜீரோவை நீங்கள் எந்த நம்பரால் டிவைட் பண்ணாலும் ஆன்சர் நமக்கு என்ன தான் கிடைக்கும்னா ஜீரோ தான் கிடைக்கும். Zero by anything equal to zero, அதுதான் இதோட அர்த்தம். ஜீரோவை எந்த நம்பரால் டிவைட் பண்ணாலும் ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஜீரோ கிடைக்கும். அப்போ இதோட வேல்யூ என்ன வந்துடுது? ஜீரோன்னு வந்துடுது. இன்டீஜர் முழுக்கல்ல ஜீரோ வருமா? வரும். அப்போது இது முழு. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா டஸ் not represent, முழு வரக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது ஆன்சர் கிடையாது, இது முழுக்கல்ல வருது. நெக்ஸ்ட் முப்பத்தி ஆறு டிவைடட் பை மைனஸ் ஒன்பது கேன்சல் பண்ண முடியுமா? ஓர் ஒம்பது ஒன்பது, நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு. மைனஸ் இருக்கிறதால மைனஸ் போட்டுக்கலாம், மைனஸ் நாலு கரெக்டா? அப்போ மைனஸ் நாலுங்கிறது இதில் வருமா? வரும். மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலுன்றது வரும். அப்போ இதுவும் முழு தான். அவங்க எது முழு இல்லைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது இன்டீஜர், ஸோ இது வராது. அடுத்தது பாருங்க, minus sixteen divided by four, four ones are four, four four are sixteen, நாங்கள் பதினாறு. மைனஸ் இருக்கிறதால ஆன்சர் மைனஸ் நாலு. அப்போ மைனஸ் நாலு இங்கே வரும். அப்போ இதுவும் ஆன்சர் கிடையாது. கண்டிப்பாக அப்போ எதுதான் நமக்கான ஆன்சராக இருக்கும்னா ஃபோர்த்து தான். என்ன பாருங்க, செவன்டீன் பை த்ரீ, செவன்டீனை த்ரீயால் டிவைட் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன், பண்ண முடியாது. அப்போது எப்படி நிற்குதுன்னா ஃப்ராக்ஷன்லேயே நிற்குது செவன்டீன் பை த்ரீன்னு சொன்னோம் பாருங்க. ஃப்ராக்ஷனில் நிற்குதுன்னா அது நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா விகிதமுறு எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இது ஒரு விகிதமுறு எண், எதில் வராது? அப்போ இதில் முழுக்கள் இன்டீஜரில் வராது. அப்போ இந்த கொஸ்டினுக்கான விடை என்ன அப்படின்னா option four, seventeen by three. புரிஞ்சு முடியுதா உங்களால்? சரிங்களா? அடுத்ததாக பாருங்க, கேள்வி எண் முந்நூற்றி நாற்பத்தி இரண்டு. The region occupied by the closed shape is called. அதாவது டேஷ் என்பது மூடிய வடிவத்தின் அடைபட்ட சமதள பகுதியாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இது இந்த ஷேப்புக்கு என்ன பேர் சொல்லுவோம் நாம? குட், இது வட்டம். சரி, இந்த ஷேப்புக்கு என்ன பேர் சொல்லுவோம்? வெரி குட், இது சதுரம்.
இது என்னது? இது செவ்வகம். வெரி குட், இதெல்லாம் புரியுது இல்லையா? இப்போ இது என்ன சொல்லுவோம்? இதை சாய் சதுரம், ரோம்பஸ். இது சர்க்கிள், இது ஸ்கொயர், இது ரெக்டாங்கிள், இது ரோம்பஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மூடிய வடிவமாக இருக்கும். அதாவது எதுவுமே ஓப்பனாக இருக்காது. இப்போ நம்ம இப்படி வரைகிறோம், பேரலோகிராம் வர ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா கூட அதுவும் எல்லா பக்கமும் க்ளோஸ்டாக தான் இருக்கும். அப்போ மூடிய வடிவத்தின் அடைபட்ட சமதள பகுதி, இந்த மூடிய வடிவத்துக்குள்ளாடி தோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த ப பகுதியை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. மூடிய வடிவத்துக்குள்ளாடி இருக்கக்கூடிய வடிவத்தை என்னன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னா ஏரியா, பரப்பளவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மூடிய வடிவத்தை சுற்றி வரக்கூடிய இந்த அளவு தான். இது ஒரு மூடிய வடிவம் அப்படின்னா இந்த மூடிய வடிவத்தை சுற்றி வரக்கூடிய இந்த அளவு, இதோட மொத்த தூரம் இருக்கு இல்லையா, இந்த தூ மூடிய வடிவத்தினுடைய மொத்த நீளம் இல்லை தூரத்தை தான் என்னன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னா சுற்றளவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வார்த்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சில நேரம் இதை பயன்படுத்தி நமக்கு கொஸ்டின் கேட்கலாம். புரியுதா? மூடிய வடிவத்தினுடைய அடைபட்ட பகுதியை சமதள பகுதியை பரப்பளவுன்னு சொல்லுவாங்க. அதை சுற்றி வரக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ், அந்த தொலைவை என்னன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னா சுற்றளவு அப்படின்னு கொடுப்பாங்க. சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் முன்னூற்றி நாற்பத்தி மூணு. The perimeter of a parallelogram whose adjacent sides are four point two centimeter and three point eight centimeter is. அடுத்துள்ள பக்கங்கள் முறையே நாலு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் மூணு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் கொண்ட இணைகரத்தின் சுற்றளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கூட சொன்ன பாருங்க, சுற்றளவுனா என்ன அர்த்தம்னா சுற்றி வரக்கூடிய அளவு. இது ஒரு பேரலோகிராம், அதாவது தமிழ்ல இணைகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? என்னன்னா இப்போ பாருங்களேன், இது ஒரு செவ்வகம், கரெக்டா? இந்த செவ்வகத்தை சும்மா அப்படி லைட்டா ஒரு பக்கம் சாய்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி சாஞ்சு வரும் இல்லையா? அப்படி செவ்வகத்தை சாஞ்ச மாதிரி வரக்கூடிய வடிவத்தான் என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா இணைகரம், பேரலோகிராம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களாமா? இப்போ இதில் பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா அடுத்தடுத்த பக்கங்கள் கொடுத்துட்டாங்க. அதாவது ஒரு பக்கம் நாலு புள்ளி ரெண்டு, இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த பக்கம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூணு புள்ளி எட்டு. அப்போ இதோட சுற்றளவு என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுற்றளவு அப்படிங்கிறது மொத்தமாக சுற்றி வரக்கூடிய அளவு. இணைகரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வகம் மாதிரியே தான் எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும். அப்போ இது நாலு புள்ளி ரெண்டுனா இதுவும் என்னவா இருக்கும்? நாலு புள்ளி ரெண்டு. இது மூணு புள்ளி எட்டுன்னா இதுவும் என்னவா இருக்கும்? மூணு புள்ளி எட்டு. அப்போ இது மொத்தத்தையும் கூட்டணும் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, நாலு, நீங்கள் இப்படி கூட பண்ணலாம், நாலு புள்ளி ரெண்டு மூணு புள்ளி எட்டு, இது ரெண்டுத்தையும் கூட்டுறேன், நாலு புள்ளி ரெண்டு மூணு புள்ளி எட்டு. பாயிண்ட் வச்சிருக்கிறதால உங்களுக்கு ஆட் பண்ண டவுட்டாக இருக்குன்றதால சைடில் போட்டிருக்கேன். எட்டை ரெண்டும் பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று, நாலு மூணு ஏழு ஒன்று எட்டு. அப்போது இது ரெண்டும் சேர்ந்தா என்ன கிடைக்குது? எட்டு புள்ளி ஜீரோ. எட்டு புள்ளி ஜீரோனா எட்டுன்னு சொல்லலாம். அப்போ இது ஒரு எட்டு. இங்கே பாருங்கள், இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா அதே தான், இது ஒரு எட்டு. அப்போ எட்டு ப்ளஸ் எட்டு என்னவாயிடும்? பதினாறு. அப்போ இந்த இணைகரத்தினுடைய சுற்றளவு என்ன அப்படின்னா பதினாறு சென்டிமீட்டர். நாம ஏற்கனவே ஒரு வீடியோவில் இணைகரத்தினுடைய பரப்பளவு வச்சு பார்த்துருக்கோம், கரெக்டாக? அந்த முதல் நாளுக்கான வீடியோலேயே, சேட்டுக்கான முதல் நாள் வீடியோலேயே இணைகரத்தின் பரப்பளவு கேட்டாங்கன்னா ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இங்கே தனியாக இதெல்லாம் ஃபார்முலா வேண்டாம்.
பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ச சைட்டுடைய வேல்யூ கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஜஸ்ட் அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிட்டா போதும், இல்லை அதையே ரெண்டு முறை கூட்டிட்டா போதும். சரிங்களாம்மா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி நாற்பத்தி நான்கு, diamond crossing refers to the shape dash. அதாவது டைமண்ட் கிராசிங் என்பது டேஷ் வடிவத்தை குறிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே கொடுத்துருக்கிற வடிவங்களில் எது டைமண்ட் ஷேப்பில் வரும் அப்படிங்கிறத பார்த்தாலே போதும். ஸ்கொயர், பேரலோகிராம், ரோம்பஸ், ரெக்டாங்கிள். இதில் பாருங்க, ரோம்பஸ் சாய் சதுரம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கும் பார்த்தீங்கன்னா. சரியா? இந்த ஷேப் சாய் சதுரம் அப்படிங்கிறது. அப்போது டைமண்ட் கிராசிங் அப்படின்னு எந்த வடிவத்தை சொல்லுவோம் அப்படின்னா சாய் சதுரம், அதாவது இங்கிலீஷில் ரோம்பஸ். ரோம்பஸை தான் என்னன்னு சொல்லி சொல்லுவோம்னா டைமண்ட் கிராசிங் அப்படின்னு தமிழில் அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்க, டைமண்ட் கிராசிங்ட்டு. அதை அவங்க எதுவுமே மாற்றவே இல்லை. சரிங்களா? டைமண்ட் கிராசிங்னே தான் கொடுத்துட்டாங்க. ஸோ டைமண்ட் கிராசிங்னு சொல்லக்கூடிய வடிவம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் த்ரீ ரோம்பஸ். ஓகேங்களா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு இதே மாதிரியான ஐந்து கொஷின்ஸ் தரப்போகிறேன். சரிங்களா? முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு பாருங்க. A symbol having a fixed numerical value is called dash. மாறாத எண் மதிப்பை கொண்ட குறியீடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் பாருங்க, நாலு வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. வேரியபிள் மாறின்னு ஒன்று, அடுத்ததா அல்ஜிப்ரிக் எக்ஸ்பிரஷன் அதாவது இயற்கணித கோவை அப்படின்னு ஒன்று, மூணாவதா லைக் டேர்ம் ஒத்த உறுப்பு அப்படின்னு ஒன்று, நாலாவது கான்ஸ்டன்ட் மாறிலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மாறாத எண் மதிப்பு, மாறாத வேல்யூ கொண்டதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மாறிலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இங்கிலீஷில் கான்ஸ்டன்ட். இப்போ உதாரணத்துக்கு எயிட்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன்னா எயிட் எங்கே இருந்தாலும் அதோட வேல்யூ என்ன தான் அப்படின்னா எயிட் தான், மாறாது. மைனஸ் த்ரீன்னு சொல்கிறோம்னா மைனஸ் த்ரீ எங்கே இருந்தாலும் வேல்யூ மைனஸ் த்ரீ தான், மாறாது. இதுதான் கான்ஸ்டன்ட் மாறிலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேரியபிள் அப்படின்னா அப்போ வேரியபிள் மாறுமா சார்னா ஆமாம். இப்போ இங்கே பாருங்கள், x plus two equal to three இப்படின்னு இருக்குன்னா எக்ஸு ப்ளஸ் டூ இந்த பக்கம் வந்தால் என்னவாயிடும், மைனஸ் டூ. அப்போ த்ரீல டூ போயிடுச்சுன்னா ஒன். அப்போ எக்ஸுக்கு என்ன வேல்யூ கிடைக்குது, ஒன். சரி, இப்படி எடுத்துக்கலாம். X minus two equal to three இப்படின்னு வச்சுக்கோங்களேன். மைனஸ் டூ இங்கே வந்தால் ப்ளஸ் டூ, அப்போ மூணு ப்ளஸ் ரெண்டு என்னவாகுது, அஞ்சு. இந்த பக்கம் எக்ஸு, இங்கே எக்ஸுக்கு அஞ்சு வருது, இங்கே எக்ஸுக்கு ஒன்று வருது. பாருங்கள், ரெண்டுமே ஒரே எக்ஸு தான், ஆனால் ரெண்டு இடத்துலையும் வேறு வேறு ஆன்சர் வருது பாருங்க. ஸோ எக்ஸோட ஏன்னா நம்ம எடுக்கிறத பொறுத்து மாறும். அப்போ எக்ஸோட வேல்யூ எந்தெந்த இடமோ அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிடும் அப்படிங்கிறதால அதுக்கு பேர் மாறி. இது மாறவே மாறாது. எயிட் அப்படிங்கிறது எங்கே இருந்தாலும் எயிட் தான், த்ரீ அப்படிங்கிறது எங்கே இருந்தாலும் த்ரீ தான், மாறவே மாறாது. மாறி இலி, இலினா இல்லை, இல்லைன்னா இல்லைன்னு அர்த்தம். தமிழோட படிச்சிருப்பீங்க இல்லையா, இல்லைன்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ மாறாதது மாறி இல், மாறிலி.
அப்படிங்கிறது தான் இலி. சரிங்களா? ஸோ மாறாத வேல்யூ தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா கான்ஸ்டன்ட், மாறிலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மாறக்கூடிய மதிப்புடைய வேல்யூ என்னது அப்படின்னா மாறி, வேரியபிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அல்ஜிப்ரிக் எக்ஸ்பிரஷன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு மாறி மாறிலி அந்த சேர்ந்த வடிவங்களை தான் இயற்கணித கோவை இயற்கணித கோவை அல்ஜிப்ரிக் எக்ஸ்பிரஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். லைக் டேர்ம் அப்படிங்கிறது என்னன்னா, நான் இதை பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ சொல்கிறேன். ஏன்னா ஒத்த உறுப்பு மாறுபட்ட உறுப்பு பற்றியெல்லாம் நமக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. லைக் டேர்ம் ஒத்த உறுப்புன்றது இப்போ செவன் எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது, ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. இப்படி இருக்குன்னா இது எக்ஸ் ஸ்கொயர், இதுவும் எக்ஸ் ஸ்கொயர், அப்போ இது ஒத்த உறுப்பு. இதுவே செவன் எக்ஸ்னு இருக்குது, செவன் எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது, இது ரெண்டும் ஒத்த உறுப்பானா கிடையாது. இங்கே தான் ஏழு இருக்குது, இங்கே ஏழு இருக்கே சார். நான் நம்பரை வச்சு சொல்கிறது கிடையாது, அந்த வேரியபிளுடைய பவர். இங்கே எக்ஸோட பவரில் ஒன்று இருக்குது, இங்கே எக்ஸோடைய பவரில் ரெண்டு இருக்குது, வேற வேறவா இருக்குன்றதால இது ரெண்டும் ஒத்த உறுப்பு கிடையாது, மாறுபட்ட உறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களாம்மா? ஸோ இதில் இருக்கக்கூடிய நாலு வார்த்தைகளுக்கான அர்த்தத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். சரிங்களாம்மா? ஸோ இன்னைக்கு நம்ம நடத்த வேண்டிய பத்து கேள்விகளில் ஐந்து கேள்வி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து வரைக்கும். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த ஐந்து கேள்வி மாடலில் இன்னொரு அஞ்சு கேள்வி நான் உங்களுக்கு தரேன். உங்களோட நோட்டில் நீங்கள் அதையும் எழுதிக்கோங்க. அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கான கேள்விகள் பாருங்கள். கேள்வி எண் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, எந்த ஓர் எண்ணின் நிலையையும் அதன் எதிர் எண்ணின் நிலையையும் தீர்மானிக்கும் எண். The number which determines marking the position of any number to its opposite on a number line is. நம்ம சொன்னோம்ல இன்டீஜர்ஸ் முழுக்களை பற்றி சொல்லும்போது நடுவில் ஒரு நம்பர் சொன்னோம், இந்த பக்கம் சில நம்பர்ஸ் இந்த பக்கம் சில நம்பர்ஸ்னு சொன்னோம் இல்லையா? அவங்க அதை தான் கேட்டிருக்காங்க. ரெண்டு பக்கத்துக்கும் காமனாக இருக்கக்கூடிய நம்பர் எது அப்படிங்கிறது தான் இந்த கொஷினோட அர்த்தம். ஸோ அந்த நம்பர் எது அப்படிங்கிறத நீங்கள் கீழே இருக்கிற ஆப்ஷன்ல இருந்து கண்டுபிடிங்க. ஓகேங்களா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, பின்வரும் வடிவங்கள் சம பரப்பளவுடையவை எனில் எந்த வடிவம் மிக குறைந்த சுற்றளவை பெற்றுள்ளது? The following figures are of equal area. Which figure has the least perimeter? So ஏரியான்னு வர்றது அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எல்லாத்துலேயும் அஞ்சு அஞ்சு பாக்ஸ் இருக்கும். அதனால ஏரியா சேம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க, பரப்பளவு சமம். எந்த அளவுக்கு எந்த வடிவத்துக்கு சுற்றளவு கம்மி, குறைவான சுற்றளவு, லீஸ்ட் பெரிமீட்டர்னு கேட்டிருக்காங்க. இது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு யூனிட்னு வச்சு நீங்கள் கவுண்ட் பண்ணிட்டே வாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அந்த மாதிரி ஃபுல்லாக கவுண்ட் பண்ணிட்டே வாங்க. அதுதான் சுற்றி வரக்கூடிய அளவு. அந்த சுற்றளவு எதில் கம்மியாக வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம், ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, அடுத்துள்ள பக்கங்கள் முறையே ஆறு சென்டிமீட்டர் மற்றும் ஐந்து சென்டிமீட்டர் கொண்ட இணைகரத்தின் சுற்றளவு. நம்ம இதே மாடலில் தான் கொஷின் பார்த்தோம். சரிங்களா? The perimeter of a parallelogram whose adjacent sides are six centimetre and five centimetre is. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்துள்ள அளவுகள் கொடுத்துட்டு சுற்றளவு கேட்டிருக்காங்க. அடுத்ததா கேள்வி எண் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது, the angle between the diagonals of a rhombus is. Sai சதுரத்தின் மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம் சொன்னோம் இல்லையா? சாய் சதுரத்தை பற்றி சொல்லும்போது இது சாய் சதுரம், அதுக்கு நடுவில் இந்த ரெண்டு எதிரெதிர் முனைகள் இணைக்கக்கூடியது தான் மூலை விட்டங்கள், டயகனல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஆங்கிள் என்ன அப்படின்னு அவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்ம இதில் எதை வச்சு பார்த்தோம்னு ஞாபகம் இருக்குங்களா? லெவல் கிராசிங் அப்படிங்கிறத வச்சு பார்த்தோம். இந்த ரயில்வேல சொல்லுவாங்கல்ல லெவல் கிராசிங் அப்படிங்கிற வேர்டு, அதுதான் எந்த இதுக்கு சொல்லுவோம் நம்ம அப்படின்னா சாய் சதுரத்துக்கு அந்த வேர்டை யூஸ் பண்ணுவோம். சாய் சதுரத்தோட வார்த்தைக்கு இல்லை. ஸோ அது மாதிரி இருக்கு அப்படிங்கிறதால சாய் சதுரம் வரும்போது அதை ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, இங்கே கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா மூளை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கோம். அடுத்ததா கேள்வி எண் முன்னூற்றி ஐம்பது, ஒத்த உறுப்புகளின் இணையை தேர்ந்தெடுக்க. Choose the pair of like terms. First option seven K seven P comma seven X, second seven R comma seven X, third minus four X comma four, fourth minus four X comma seven X. சொன்னோம் இல்லையா, ஒத்த உறுப்புகள்லாம் என்ன, வேறுபட்ட உறுப்புகள், மாறுபட்ட உறுப்புகள்லாம் என்ன, லைக் டேர்ம்ஸ் அன்லைக் டேர்ம்ஸ் அப்படிங்கிறத பற்றி இப்போ இன்னைக்கு நடத்தும் போது தான் அந்த அஞ்சாவது கொஸ்டின்லாம் நடத்தியிருந்தோம். அதே மாடலில் தான் இந்த கொஸ்டின் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதோட உங்களுக்கு மொத்தமாக எத்தனை கொஸ்டின்ஸ் முடியுது அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது கேள்விகள் முடியுது. இந்த ஐந்து கேள்விகளுக்கு விடைகள் என்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களோட நோட்லையும் எழுதிக்கோங்க. நாளைக்கு இந்த அஞ்சு கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்கிறேன். இதே மாதிரி அடுத்த நாளுக்கான ஒரு அஞ்சு கொஸ்டினை சொல்லிட்டு அதே மாடலில் ஒரு அஞ்சு கொஸ்டின் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தரேன். ரெகுலராக கேப் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இந்த எயித்தில் NMMS எக்ஸாமை அடிச்சிடலாம். ஓகேவாமா? All the best. Thank you. Bye.